Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது பாசிப்பருப்பு சொரக்காய் போட்டு கூட்டும் வாழைக்காய் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், சுருக்கமாகவும் நல்லா டேஸ்ட்டாக சுருக்குன்னு இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு லஞ்சுக்கு பார்க்கலாம். பாசிப்பருப்பு எடுத்து நான் பத்து நிமிஷம் ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்காங்க. இது கூடவே சொரக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், கழுவி எடுத்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சொரக்காய் கூட்டுன்றனால சொரக்காவும் கம்மியாக எடுத்துக்கோங்க, பருப்பும் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கூட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பருப்பு சொரக்காய் நிறையா போட்டு செஞ்சால் மொது மொதுன்னு இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இது கூட கூட்டுக்கு பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், தக்காளி ஒன்று, ஒரு காரத்துக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது கூட கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நெய் சேர்த்து வேகமாக நல்லா பருப்பு நல்லா போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க ஜம்முன்னு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா சொரக்காயே நமக்கு தண்ணி விடும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கோங்க. குக்கரை பொறுத்து ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கடாய் சூனா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சது வெங்காயம், ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சொரக்காய் பருப்பு வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கூட்டுன்றனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். அந்த குக்கரை கழுவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சொரக்காய் கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதை நம்ம ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அருமையாக இருக்குங்க சொரக்காய் கூட்டு. பாசிப்பருப்பு போட்டு இந்த மாதிரி சொரக்காய் கூட்டு வாரத்தில் ஒரு நாள் வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம இறக்கிக்கலாம். இந்த அளவுக்குனாலும் நல்லா சுடு சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இப்போ வாழைக்காய் இந்த வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம் வாழைக்காய் வறுவலுக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும், நமக்கு குழைய வேண்டாம் வாழைக்காய் வறுவலுக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாழைக்காயை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் வெங்காயம், கட் பண்ண வெங்காயம், ஒரு மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இப்போ நம்ம வாழைக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வாழைக்காய்க்கு வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்கும்போது போடலை, அதனால் இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இது கூட கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். காரம் நல்லா சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் நான் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அருமையான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாம்பார் சாதம், ரச சாதத்தை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். லெமன் ரைஸ், வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லா பொருத்தமாக இருக்கும். இப்போ அருமையான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சாதம் சுட சுட சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் எல்லாருக்கும் வடிக்க தெரியலையே, அதனால் நான் சாதம் வடித்ததை காட்டலை. இப்போ அருமையான சொரக்காய் பருப்பு கூட்டும் வாழைக்காய் வறுவல். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சிம்பிளான ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்த்துருக்கோங்க. சுட சுட சாதம், சொரக்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு, வாழைக்காய் வறுவல், இந்த காம்பினேஷனுக்கு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குங்க. சிம்பிளான லஞ்சு மாதிரி தான் சுருக்குன்னு இருக்கும். இது மாதிரி லஞ்ச் பஸ் இது மாதிரி லஞ்ச் காம்போ ரெசிபிலாம் வேணும்னா Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்.